வெறுமனே இந்த யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த பிறகு அது சுதந்திரமான நாடு, ஒரு வெற்றியான நாடு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறதுல எந்த ஒரு பயனுமே இல்லை. படை வீரர் என்ற நினைவஞ்சலியில் வந்து ஜனாதிபதி அனுர அரசநாயக்க பங்கேற்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கல. கிட்டத்தட்ட ஒரு நீர் வெறுப்பு நோயால் பாதிக்கப்பட்ட நாயை எப்படி இழுத்தோண்டு வரணுமோ அதே மாதிரி தான் இப்போ ஜனாதிபதி அவர்கள் இங்கே இழுத்தோண்டு வந்திருக்கணும். மதியம் கனியமணல் அகழ்வுக்கான நில அளவை முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள் ஒன்றியத்தில் இந்த தலையீட்டினால் வந்து இந்த குறித்த நடவடிக்கைகளை கைவிட்டுட்டு வந்து அவர்கள் போயிருந்தார்கள்.
I, I show, I told.
Government media, no? You work with the government media, no?
Yes, who I am, which media, I will, I will tell everything. Yes,
This is a news first.
Yeah. Don't worry.
Anybody coming from outside, you are coming in order to do the groundwork for them. Uh, that is what they have requested.
Can take.
Secretary.
No, you may be the same department. Same department.
ஐம்பது விடுத்தடத்துக்குள்ளே இருக்கிற இடத்திலே ட்ரோன் மூலமாக மேலே ஆகாயத்திலே சுற்றி திரிந்து படம் எடுக்கின்ற அந்த ட்ரோன் மூலமாக இங்கே இந்த நில அளவை செய்ய முற்பட்டார்கள்.
வேலை செய்வதா இல்லையா என்கின்ற முடிவுக்கு வரலாம் என அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினதன் அடிப்படையில் அவர்கள் இடைநடுவிலே சென்றிருக்கிறார்கள்.
வெளிநாட்டிலேருந்து வார ஆட்களை அல்லது அகதிகளை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சரணாலயம் இந்தியா கிடையாது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அனுர அரசநாயக்க அவர்கள், ஜனாதிபதி அனுர அரசநாயக்க அவர்கள் தன்னுடைய உரையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நாட்டில் மீண்டும் இனவாதம் தூண்டப்படுகின்றது. குறிப்பாக வடக்கில் இந்த இனவாதம் வந்து அதிகமாக தூண்டப்படுவது காரணம் என்று பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியலுக்காக அதிகாரத்துக்கு வரணுமன்றதுக்காண்டியே இந்த இனவாத கருத்துக்களை வடக்கில் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். ஏற்கண்டா இது அவர் எதை முன்பற்றி சொன்னார்னு நாங்கள் ஊகத்தின் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளாமன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலில் வந்து இந்த தமிழ் கட்சிகள் வந்து ஜேவிபிக்கு, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பாலும் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் ஒரு அடியை கொடுத்திருப்பார்கள். அதாவது மீண்டும் இந்த தேசிய மக்கள் சக்தியை வடக்கு கிழக்கில் கால் ஊன்ற விடக்கூடாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தங்களுடைய தேர்தல் உரைகளில், முன்னே நாள் தேர்தல் உரைகளில் அல்லது அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்ன விடயங்களை, தமிழர்கள் சார்பாக சொன்ன விடயங்களை இன்னுமே நிறைவேற்றலை. அதாவது வந்து பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்ற ஒரு கு குறிப்பிட்ட விடயம் சொல்லப்பட்டது, அது நிறைவேற்றப்படவில்லை. மக்களுக்கான அரசியல் தீர்வுகள் தொடர்பான விடயம் நிறைவேற்றப்படவில்லை என்று அவர்கள் மேலே தொடர்ந்துமே அடி விழுந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கட்டும், இந்த இரண்டு கட்சியுமே பெருமளப்பில் இந்த தேசிய மக்கள் சக்தியின் மேலே இந்த கருத்துக்களை சொன்ன வண்ணமே இருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த தேசிய பரப்புல இயங்குகின்ற கட்சிகள் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிற இந்த இரு பெரும் கட்சிகளும் தங்களுடைய வாக்கு எண்ணிக்கையை அதிகரித்து கொள்ள முடிந்தது வடக்கில்.
குறிப்பாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுற கட்சி கூட இந்த வகையான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்தார்கள். இந்த இந்த தேர்தலில் வந்து பெரும்பாலும் இந்த தமிழ் கட்சிகள் தங்களுக்குள்ளேயே மோதிக்கொண்டது குறைவுன்னு தான் சொல்லணும். ஒரு சில இடங்களில் மோதி இருந்தாலும் கூட இவர்களுடைய ஒருமித்த எண்ணப்பாடாக இருந்தது தேசிய மக்கள் சக்தியை வெளியில் கொணர்வது தான். அந்த வகையில் அந்த அந்த இது ஓரளவுக்கு வெற்றி அளித்திருக்கின்றான்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி மீண்டும் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யுத்தத்தை நாங்கள் வெற்றி கொண்டுட்டோம் என்ற காரணத்துக்காகவே நான் எங்களை நாடு வெற்றி அடைந்த நாடுன்னு சொல்ல முடியாது. இன்னுமே பொருளாதார ரீதியில் நாடு வங்குரோத்தான நிலையில தான் இருக்குது, அதிலிருந்து மீளணும். உதாரணமாக ஒரு மண் சரிவு வருதுண்டா அல்லது ஒரு மழை வருதுண்டா எந்த இந்த இடங்கள் இந்த கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் மண் சரிவு அபாய வலயமாக இருக்கின்றன. இப்போ அதுக்கான ஒரு தீர்வு திட்டங்கள் கொடுக்கப்பட வேண்டும். இந்த பொருளாதார ரீதியாக நாடு இன்னும் முன்னேறி கொண்டு வரணும். ஆக இப்படியான நிலைகளில் நாங்கள் முன்னுக்கு வந்திருந்தால் தான் நாங்கள் ஒரு வெற்றியாளர்கள் என்று சொல்லலாம். வெறுமனே இந்த யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த பிறகு அது சுதந்திரமான நாடு, ஒரு வெற்றியான நாடு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறதுல எந்த ஒரு பயனுமே இல்லை என்ற பொருள்பட ஜனாதிபதி அனுர அரசநாயக்க அவர்கள் தன்னுடைய இந்த விடயத்தை சொல்லியிருப்பார். ஆக இப்படியாக அவர் அந்த இன்றைய தினம் அந்த சொன்ன உரைகளில் முக்கியமான விடயம் என்று பார்த்தீங்கன்னா இந்த இனவாதத்தை மீண்டுமே எதிர்கொள்கிறது மற்றும் இன்னுமே நாங்கள் இந்த பாராட்டக்கூடிய நிலையில் இல்லை, நாங்கள் வெற்றியடைந்து விட்டோம் என்று பாராட்டக்கூடிய நிலையில் இல்லை. இனவாதம் இல்லாத ஒரு பலமான தாய்நாட்டை உருவாக்குறதன் மூலமாகத்தான் நாங்கள் வெற்றியடைந்து விட்டோம் என்று மார்தட்டி கொள்ள முடியும் என்கின்ற பொருள்பட இந்த ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனாதிபதி அனுர அரசநாயக்கவை உதய கம்மன்பில அவர்கள் விமர்சனம் செஞ்சிருந்தார். என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த படை வீரர்களை நினைவு கூறுற தினத்தை வந்து சிங்கள மக்களும் சரி திங்கள சிங்கள அரசியல்வாதிகளையும் சரி நினைவு கூறுறது வழமா. அந்த வகையில் இந்த நினைவஞ்சலி ஒன்று நடந்திருந்தது. அந்த நினைவஞ்சலியில் வந்து அவர் பேசுகின்ற பொழுது இந்த விடயத்தை சொல்ல உதய கம்மன்பில பேசுகின்ற பொழுது இந்த குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கின்றார். நாட்டு மக்களிடையே சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சுக்காற்றும் இந்த படை வீரர்களில் இருந்து படை வீரர்கள் தந்த படை வீரர்கள் இரவல் தந்த மூச்சுக்காற்று. இன்றைய தினம் நடைபெறவுள்ள இருக்கின்ற இந்த படை வீரர் என்ற நினைவஞ்சலியில் வந்து ஜனாதிபதி அனுர அரசநாயக்க பங்கேற்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கல. சமூக வலைத்தளங்கள் வந்து இவர்களுக்கு அழுத்தத்தை பிரயோகிச்சபடியாக தான் ஜனாதிபதிக்கு சமூக வலைத்தளங்களூடாக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டதன் காரணத்தால் தான் அவர் இப்போ இங்கே வந்திருக்கின்றார். இங்கே வருவதற்கான முனைப்பு காட்டியிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு நீர் வெறுப்பு நோயால் பாதிக்கப்பட்ட நாயை எப்படி இழுத்தோண்டு வரணுமோ அதே மாதிரி தான் இப்போ ஜனாதிபதி அவர்கள் இங்கே இழுத்தோண்டு வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த போர் சூழலில் படை வீரர்களுக்கு எதிராக அப்போ இருந்த அரசாங்கத்துக்கு எதிரான பல திட்டமிடல்களை ஜனாதிபதி அவர்கள் செய்திருக்கின்றார்.
அவங்க அவரை இந்த படை வீரர்களை சந்திக்கிறதுக்கு அவர்களுக்கு அவருக்கு அந்த ம- மனம் கஷ்டமாக இருக்கும் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த படையினரையும் படையினரையும் படையினரை ஜனாதிபதி அவர்கள் நேருக்கு நேர சந்திக்கிறதுக்கு அவருக்கு ஒரு மனக்கசப்பாக இருக்குமோ என்ற பொருள்பட யார் உதயகம்மன்பிள்ளை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நில அபகரிப்பு தொடர்பான விடயங்கள் வடகிழக்கில் தொடர்ந்துமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக மன்னார் பேசாலையில் வந்து ஐம்பது வீட்டு திட்ட கடற்கரையோர பகுதியில் வந்து தனியாருக்கு சொந்தமான காணியில் இன்றைய தினம் திங்கட்கிழமை ம், அஹ், மதியம் கனியமணல் அகழ்வுக்கான நில அளவை முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள் ஒன்றியத்தில் என்ற தலையீட்டினால் வந்து இந்த அஹ், குறித்த நடவடிக்கைகளை கைவிட்டுட்டு வந்து அவர்கள் போயிருந்தார்கள் நில அளவை திணைக்களத்தினர். அந்த வகையில் இது தொடர்பாக சிவகாவரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, அதாவது வந்து பொது அமைப்புகள் ஒன்றிய தலைவர் சிவகரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது. ஏனென்று பார்த்தீங்கன்னா மன்னார் தீவு முழுமையாக இதனால் பாதிக்கப்படும். ஏனென்றால் கடற்கரை கரையோர மணலர்களுக்கு வந்து மன்னார் மக்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மா- அனுமதி வழங்க மாட்டார்கள். இதால் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே உடனடியாக இதற்கான எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்படும். அது மட்டுமில்லாமல் ஆஹ் இது தொடர்பான நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர் ஆஹ் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார்.
Okay, don't worry. Don't worry about. You not the illegal work. No.
Yeah, yeah.
It's the official work.
Yeah.
So we also official.
But you are you have you had done a illegal.
I have idea. I will. I, I will. Yes, I show you my information department I D. Why you asking government I D? Why?
You you told government media no?
I, I show. I told.
You work with the government media no?
Yes. Yes.
පිටිපස්සේ ඉස්සර පිටිපස්සේ hundred ඒකර් තමයි අපිට. මගේ ඉඩම. ඒක ඩොකියුමන්ට් එකේ අපිට තියෙනවා.
ඒවට යන්නේ නෑ. කවුරුත් ආවේ නෑනේ. ආවේ නෑනේ කවුරුත්.
ආ? එන්ක්‍රෝච් කරේ නෑනේ. මට දන්නේ මම දැන් තමයි ආවේ.
නෑ නෑ. නෑ ආවේ නෑ.
ආවේ නෑ.
ගියේ නෑ අපි කවුරුත්.
අපි මෙහෙ හිටියේ.
I don't
මෙතන හිටියේ. ඔබතුමා නම? මගේ නම මිකි. මිකි මම ඉස්සර. අපේ ඉඩම අතුල තියෙනවා හරිද?
රාජකාරි වැඩ.
ආ?
ප්‍රාදේශීය ලේකම්ගෙන් රික්වෙස්ට්
Yes.
අපි ඔක්කොම රික්වෙස්ට්
එකක් ඇවිල්ලා තියෙනවා.
We are
ඔයා
කරලා අපි ඔක්කොම අරගෙන
we are
ගන්න ඔක්කොම
තියෙන්නේ.
provide sir. Uh, my I D I will provide.
අපිට ඔප්පුව තියෙනවා. හරිද? එහෙම ගන්න එපා.
I am I'm a journalist, so I will.
ගන්නවා නම් කටියට අනිවාර්යයෙන්ම
හරි I D එක දෙන්නකෝ check කරන්න.
No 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 need.
කියන්න ඕන.
අපි දැන් කතා කරේ මෙයාලා ඇවිල්ලා අපි Video කරා.
I will produce in the police.
හරිද?
What is the purpose කියලා ඇහුවේ එයාලගෙන්.
No need, huh? I will already show you. You show my expired date.
ඒගොල්ලෝ ඉතින් අපෙන් පර්මිෂන්
කවුද?
I, I will show the I D.
නැහැ නැතුව ඇයි මේගොල්ලෝ වීඩියෝ කරන්නේ අපි?
හ්ම්.
No need.
ඔයා කොහේ ඉඳලා ඔය ඉඩම ගත්තේ?
I will show. I will I will show you.
ඔයාලා කොහෙන්ද අපි දන්නේ නැහැ ඔයාලා ගැන.
මම මගේ ඉඩම තමයි ඇතුලේ තියෙන්නේ.
Okay.
මොකද කතා කරන්නේ
නෑ නෑ නෑ.
Oh, I will
ඔයා?
නෑ නෑ.
I will show.
ඉතින් අපි
දෙයක් ඇවිල්ලා තියෙන්නේ. හරිද?
මම තමයි අයිතිකාරයා.
ආ හා හා.
හරිද? අපිට ඩොකියුමන්ට් තියෙනවා.
ඔව්. නෑ නෑ ඔයාලගේ ඉඩම් මේ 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 මේවා කරන්න නෙමෙයි.
ඔයාට මොක නෑ නෑ ඔයා ඉස්සර ගත්තානේ මේ hundred meter already ඔයා ගත්තානේ.
නෑ නෑ අපේ නෙමෙයි අපිට මේ සර්වේ
Yeah. If if you want who I am, which media, I will I will tell everything.
This is a news first.
Yeah.
Don't worry. It told again. This is your work is official work.
Mm-hmm. Uh, yes, yes.
So why you take our video?
Our work is not illegal.
Uh, illegal. So why you are afraid? Why you are taking video? You, you, you complain to the police. We will inform the why, why we are taking the video, why we, we are taking photo.
Okay, okay. Do whatever you want.
Yeah.
Okay, it's okay.
Yeah. That's why we are told.
Continue with your job.
Yeah, thank you.
About our living here, our future, our generation.
Yeah. Yeah.
So anybody coming from outside, you are coming in order to do the groundwork for them.
Mm.
Uh, that is what they have requested. You have come to do the groundwork for them so that they can come and do their work now.
Mm.
We
Uh, from survey department, uh, with there's a request to conduct a uh, topo survey in the, the stretch of about um, uh, eight kilometers.
mm. Mm.
So we are getting that information.
Request from whom?
Request uh,
Directly come from the
it directly come, come from the survey general.
Mm.
Directly? No, you said there's a request to do this.
Survey general. From the survey, survey department. Yes.
You are from State Department.
Yeah.
You all the way from Colombo, there's no sub office here, no, Mana?
You want Colombo. All the way. Yeah.
Yes. Then why don't they do?
But they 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 don't have drones. They don't have, only our unit mm, have the drones.
Without their knowledge, you are doing it.
They need to know.
They don't know about that. And nobody is from Uilankulam here.
Presena Mannar Nagaram, Divisional Secretary.
This is addressed to me. How can he can take?
But same department.
Now you may be the same department. Okay, here in Mannar. We had several meetings, we had several discussions, everything is there. So they can understand, they can reply, they can respond. But you can't. You have been requested by somebody to do some certain thing, you are doing it. But that is not permitted. You know, you see, on whose request?
The requested from, I think, uh,
You have come all the way from Colombo to Sevia here locally in Mannar
Anna
Yeah.
Island. So what is the purpose?
okay.
For whose benefit?
Okay. Uh,
I guess uh, this is uh, the uh, the police of Mannar.
Uh, things happen in behind. Then after then we can continue the, the work.
Yes.
So at this time we can terminate the work.
Yeah. Yes. Good.
Then after after get everybody know each other, what is the, the, the reason behind, then we can continue.
Okay. Okay.
Understand that.
For the for the for
Now, now
Okay.
the for the
it has been stopped.
Okay.
So we
yeah
All right.
want you to know.
So
yeah
See, because for the
no, we we Anybody? Anybody from Uilankulam office? From your department? So you're doing without their knowledge.
No, they know.
They are in the Mannar district, they know the situation, they know the environment, they know the surroundings, they know the problem, what is happening here. We are going to die here.
no he's telling
we have thirty wind turbines and they are trying to put up another more than
So you are also
no
Generation, they have to live here.
zero triple seven
So they want to excavate the sand and sea water will come
eight seven eight seven four zero
four zero.
only four kilometers.
seven one.
வணக்கம். ஆம், நில அளவை திணைக்களத்திலிருந்து இங்கு ஆஹ், உத்தியோகத்தர்கள் வந்து இந்த பகுதியிலே ஐம்பது விடுத்தடத்துக்குள்ள இருக்கிற இடத்திலே ட்ரோன் மூலமாக மேலே ஆகாயத்திலே சுற்றி திரிந்து படம் எடுக்கின்ற அந்த ட்ரோன் மூலமாக இங்கே இந்த நில அளவை செய்ய முற்பட்டார்கள். இதை பற்றிய தகவல் அறிந்து இங்கே வந்தோம். இங்கே வந்த பொழுது அவர்கள் அஹ், ஒரு சில ஆவணங்களை கொண்டு வந்து எங்களிடம் காட்டினார்கள். அஹ், இவர்கள் மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே இங்கு அனுப்பப்பட்டு அவர்கள் சார்பாக இந்த அஹ், வேலைகளை செய்கின்றார்கள், இந்த இடத்தை பற்றிய அஹ், தகவல்களை அஹ், அறிவதற்காக. ஆனால் இவர்களிடம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே. அஹ், அந்த கம்பெனி இவர்களுக்கு மன்னார் டிஎஸ்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் இவர்களை பற்றி. அந்த கடிதத்தை எங்களுக்கு காட்டினார்கள். அஹ், இருப்பினும் இவர்கள் முறைப்படி அஹ், உத்தரவு பெறாமல், நம்முடைய அஹ், அரசு அதிபரிடமிருந்து உத்தரவுகள் பெறாமல் இங்கு வந்து தங்களுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அரசு அதிபரிடம் தொடர்பு கொண்டு சொன்ன பொழுது அரசு அதிபர்கள் அவர்கள் நேரடியாக இங்கிருக்கின்றவர்களோடு பேசி அவர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், இங்கே இந்த மாத முடிவிலே ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது கச்சேரியிலே, அந்த கூட்டத்துக்கு பிற்பாடுதான் தாங்கள் இதை பற்றி சொல்ல முடியும் என்று. ஆகவே அவர்கள் தங்கள் செய்ய வேண்டிய வேலையை பாதியிலே முடித்துக்கொண்டு கிளம்பிவிட்டார்கள். நன்றி.
மாஸ் மினரல் நிறுவனம் சேவிய டிபார்ட்மெண்டின் தலைமையகத்திலிருந்து இன்று ஆட்களை அழைத்து வந்து ஏலவே அவர்களுக்கு மன்னார் பிரதேச செயலாளரால் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய அனுமதியும் கடலியல் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினுடைய அனுமதியும் பெற்றுக்கொண்டு அளவை செய்வதற்குரிய வேண்டுகை விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கு மாறாக அவர்கள் மன்னாரில் இருக்கின்ற நில அளவை திணைக்களத்துக்கு மாறாக கொழும்பிலே இருக்கின்ற தலைமையகத்தில் இருந்து டோன் மூலம் இந்த பிரதேசத்தை அளப்பதற்கு இங்கு முற்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அவர்கள் சட்ட ரீதியாக முழுமையாக அனுமதி பெறாமல் இவ்வாறான விடயத்தில் ஈடுபட்டதனால் நாங்கள் அரசாங்க அதிபருக்கு தெரியப்படுத்தி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் சம்பந்தமாக தீர்மானம் எடுத்த பின்னர் வேலை செய்வதா இல்லையா என்கின்ற முடிவுக்கு வரலாம் என அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினதன் அடிப்படையில் அவர்கள் இடைநடுவிலே சென்றிருக்கிறார்கள். இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே நாங்கள் ஒருபோதும் இந்த நில அளவைக்கு அனுமதி வழங்குகின்ற அளவில் இல்லை, இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது, மன்னார் தீவு முழுமையாக பாதிக்கப்படும், ஆகவே கரையோர மணல் அகழ்வுக்கு எந்த வகையிலும் அகழ்வதற்குரிய அனுமதிக்கு மன்னார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகிற உதயன் பத்திரிகை நிறுவனத்துக்கு எதிராக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்த் அவர்களால் தொடரப்பட்ட அஞ்சூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரிய மான நஷ்ட வழக்கின்ற முன்விளக்க கலந்துரையாடல் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றில் வந்து நீதிபதி எஸ் சதீஷ் சரண் முன்னிலையில் இடம்பெற்றிருக்கின்றது. தேடப்படும் குற்றவாளிகளான டக்ளஸ், கேபி ஆகியோரை தமிழர்களின் தலைவராக்க அரசு முயற்சிப்பதே நாடாளுமன்றில் சுமந்திரன் எம்பி கேள்வி என்ற தலைப்பில் வந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பதினொன்றாம் மாதம் ஏழாம் தேதி என்று உதயன் பத்திரிகையில் வெளியான செய்தி தனது நட்பேருக்கு அவதூறும் ஏற்படுத்தும் வகையில் வந்து பிரசுரிக்கப்பட்ட பொய்யான செய்தி என்பதை சுட்டிக்காட்டி டக்ளஸ் தேவானந்தாவால் குறித்த பத்திரிகை நிறுவனத்துக்கு எதிராக அஞ்சூறு மில்லியன் நஷ்ட ஈடு கோரிய மான நஷ்ட வழக்கு கொண்டு தொடரப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு விசாரணைகளுக்கு எதிர்த்தரப்பினர் தொடர்ச்சியாக சமூகம் அளிக்காமையிலால ஒரு பக்க விளக்கத்தின் அடிப்படையில் யாழ் மாவட்டத்தின் யாழ் மாவட்ட நீதிமன்றம் வந்து வழக்காளியான டக்ளஸ் தேவானந்த் அவர்களுக்கு நட்டஈடாக ரெண்டு மில்லியன் ரூபாவை உதயன் பத்திரிகை பிரசுரிப்பாளரான New Udayan Publication Private Limited வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து உதயன் பத்திரிகை நிறுவனம் குறித்த வழக்கை மீள் விசாரணைக்கு உட்படுத்துமாறு முன்வைத்த கோரிக்கை என்ற அடிப்படையில் குறித்த வழக்கு மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் குறித்த வழக்கு விசாரணை இன்றைய தினம் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி சசிஸ்தரன் முன்னிலையில் வந்து முன்விளக்க விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் மேலதிக முன்விளக்க கலந்துரையாடலுக்காக எதிர்வரும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி தேதியிடப்பட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்க விடயமாகவே இருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்ப்போம். இரண்டு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பாக இலங்கையிலிருந்து போன தமிழர்கள் அல்லது வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு போன தமிழர்கள் வந்து அதாவது அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் தண்டனை அனுபவித்திருந்தால், ஏதாவது குற்றச்செயலில் ஈடுபட்டு அல்லது அவர்கள் சட்டவிரோதமாக நுழைந்து தண்டனை அனுபவித்திருந்தால் அந்த தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர்கள் நாடு கடத்தப்படுவது வழமை. இந்த செயற்பாடு தான் இந்தியாவில் தொடர்ந்து நடந்து வருகின்ற ஒரு நடைமுறையாக அல்லது வழமையான விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்தியாவில் சிறை தண்டனையின் பின்னர் இந்த நாடு கடத்தலை தடுக்குமாறு இலங்கை தமிழர் ஒருவர் வழக்கொன்றை தாக்கல் செஞ்சிருக்கின்றார். அவர் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இலங்கையிலிருந்து வந்து இங்கே குடியேற அதாவது அகதிகளாக வாரவர்கள் தங்களோட தண்டனை காலம் முடிந்தோன்னே அவர்கள் அங்கே அதாவது தங்களுடைய சொந்த நாட்டுக்கு போகின்றார்கள். போயிடமெண்டா என்ன, அவர்கள் நாடு கடத்தப்படுகின்றார்கள். ஆகவே இந்த நாடு கடத்தலை தடுக்கணும் என்ற முறையில் தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்ட இலங்கையர் ஏழு ஆண்டு சிறை தண்டனை முடிச்சா பிறகு உடனடியாக நாடு கடத்தப்பட வேண்டும் என்று சென்னை நீதிமன்றம் வந்து உத்தரவை பிறப்பிச்சிருக்கின்றது. ஆக இப்போ இந்த இவருக்கான இந்த இந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாண்டா இல்லை. நீதியரசர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லியிருக்கிறார் தனக்கு உயிராபத்து இருக்கின்றது எங்கிற நாட்டில், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மனைவி பிள்ளைகள் வந்து இந்தியாவிலேயே குடியேறிட்டோம், அப்போ அவர்களோட சேர்ந்து வாழணும்னா நான் இந்தியாவில் இருக்கணும் என்ற பொருள்பட தான் அதனுடைய மனுவை சமர்ப்பிச்சிருந்தவர். உண்மையிலே உடனடியாக இந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நீதியரசர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலிருந்து வார ஆட்களை அல்லது அகதிகளை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சரணாலயம் இந்தியா கிடையாது. ஏற்கனவே இங்கே வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் வந்து வாழின. அப்போ உலகம் முழுவதில் இருந்து வர வேண்டிய அகதிகளை வரவேற்க வேண்டிய தேவை இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதற்கான இடவசதியும் இங்கே பிரச்சனையாக இருக்குது. ஆகவே இவர்களை நாங்கள் உள்ளுக்கு எடுக்கணும் அல்லது அவர்களுக்கான அந்த குடியுரிமை ஏதோ ஒரு வகையில் அவர்களை உள்ள எடுக்கணும், நாடு கடத்தக்கூடாதுன்ற வகை நாடு கடத்த கூடாதுன்ற அந்த விடயத்தை வந்து அவர்கள் நிராகரிச்சிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயப்பரப்பில் ஒட்டுமொத்தமாக என்ன விஷயத்தை அவர்கள் சொல்ல வாரார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்தியா குறிப்பாக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு செல்கின்ற அகதிகள் அண்மையில் கூட பலர் சென்றிருந்தார்கள். இந்த இலங்கையின் இந்த வறுமை நிலை காரணமாக, அதாவது இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சி காரணமாக பலர் இந்த பொருளாதாரத்தை எதிர்கொள்ள முடியாமல், பொருட்களுடைய விலையேற்றத்தை எதிர்கொள்ள முடியாமல் அங்கே சென்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் போர் சூழலில் பலர் சென்றிருந்தார்கள். அவர்கள் கூட இன்னும் குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழகத்திலிருந்து பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட அவர்கள் கூடிய குடியுரிமைகள் இன்னும் வழங்கப்படவில்லை. ஆக அப்படியான விடயப்பரப்பில் இருக்கின்ற ஆட்கள் அவர்கள் தொடர்பான விடயங்களில் நாங்கள் கரிசனை காட்ட முடியாது. குறிப்பாக இந்த தண்டனையை அனுபவித்தார்கள், சட்டவிரோதமாக வந்து தண்டனையை அனுபவித்தவர்களுக்கு வந்து நாங்கள் இந்த நாடு கடத்தல விடயத்தை தவிர்த்து அவர்களை இங்கே குடியேற வைக்க முடியாது என்கின்ற பொருள்பட நீதியரசர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் சொன்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, எங்களுடைய சனத்தொகையே இங்கே அதிகமாக இருக்குது, நீங்கள் அதாவது வெளிநாட்டிலிருந்து வாராக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேவைப்பாடோ அல்லது அங்கே இருக்கிற இடைவசதியோ தங்களுக்கு போதாமல் இருக்கின்றது என்ற பொருள்பட அவர்கள் இந்த வழக்கிற்கான தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள்.